இப்போ இந்த ஃபாத்திஹா ஓதும்போது சாப்பாடெலாம் வச்சு சமைச்சு கொடுக்குறாங்க. இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஃபாத்திஹா ஓதுன அந்த சாப்பாடை சாப்பிட்றது ஹராமுன்னு சில பேர் சொல்கிறாங்களே சார். இப்போ இந்த குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
இதுவும் அறியாமையினால் தான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால், இந்த துவாவில் துவா ஓதப்பட்ட உணவு பதார்த்தத்தில் பரக்கத்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிருக்கிறோம். இப்போ இங்கே சூறாக்கள் ஓதுறோம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஓதுறோம். இதுவெல்லாம் சொன்னதுனால அந்த உணவுக்கு பரக்கத்து கிடைக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது சில பேர் அதெல்லாம் சாப்பிட மாட்டோம் ஹராம்னு சொல்கிறான்னு சொன்னால் இவர்கள் மிகப்பெரிய பாவத்தை செய்கிறார்கள். ஏன்? மார்க்கத்தில் ஆகுமானது போய் கூடான்னு சொல்லலாமா? இறைவன் குர்ஆனில் யா ஐயுஹல் லதீன ஆமனு லா துஹர்ரிமு தொய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும், இறை நம்பிக்கையாளர்களே, இறைவன் உங்களுக்கு ஆகுமாக்கினதை நீங்கள் ஹராம் ஆக்காதீங்க என்று சொல்லி காட்டுறான். மார்க்கத்தில் ஆகுமான பொருட்களை போய் ஹராம்னு சொல்லலாமா? இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் தங்களுக்கு தாங்களே தவறான கருத்தை திணித்து கொள்கிறார்கள். எப்படின்னு பாருங்களேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொன்னது, உணவுப் பொருளை நம்ம சாப்பிடும்போது எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத பொதுவாக சொல்லி காட்டியிருக்கிறாங்க. நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி நீங்கள் பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டா ஷைத்தான் உங்களுடைய உணவை ஹலாலாக்கி கொள்கிறான். அப்போ உங்கள் உணவை அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். இது வந்து முஸ்லிமே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போது நம் கூட ஷைத்தானும் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம நினைச்சா, நம்முடைய உணவை ஷைத்தான் தனக்கு ஆகுமாக்கி கொள்ளக்கூடாது என்று நம்ம நினைச்சா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி சாப்பிடணும். பிஸ்மில்லா சொல்லிவிட்டோமாக்கா அந்த ஷைத்தானுக்கு உணவு ஹராம் ஆகிவிட்டது என்று இந்த ஹதீஸில் புரிஞ்சு கொள்ளாமா? அடுத்து பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க, உண்ணும்போது நீங்கள் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லுங்க. அப்படி மறந்துட்டீங்களாக்கா இடையில தான் நினைவு வருது, பிஸ்மில்லாஹி அவ்வளஹு வ ஆஹிரஹு என்று சொல்லி கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. இது அபூதால பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதாவது இறைவனுடைய திருநாமத்தை கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன், ஆரம்பத்திலும் கடைசியிலும் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம மறந்துட்டோம், சாப்பிட்டுருக்கும் போது தான் நினைவு வருது, அப்போ இதை சொல்லணும். இந்த சட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா? அடுத்து வரக்கூடிய சம்பவத்துக்கு இது முன்னணியாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறேன், அதுக்காக சொல்லி வச்சேன். இப்போ பாருங்கள், ஒரு தோழர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு சஹாபி. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருக்கிறாங்க. திடீர்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தாங்க. சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம் நீங்கள் சிரிச்சிங்களே, என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த தோழர் பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டாங்க, அதனால் அவங்க கூட சேர்ந்து ஷைத்தானும் சாப்பிட்டுக்கிட்டே வந்தான். கடைசியாக ஒரு நினைப்பு வந்துருச்சு, ஆனால் நம்ம பிஸ்மில்லா சொல்லலையே அப்படின்னு சொல்லி உடனே பிஸ்மில்லாஹி அவ்வளவு வாகரம்னு சொன்னாங்கல்ல, இது வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான்ல இவங்க கூட ஷைத்தான் தான் இது வரைக்கும் சாப்பிட்டதையெல்லாம் வாந்தி எடுத்துட்டான். அந்த காட்சியை பார்த்து தான் நான் சிரித்தேன் அப்படின்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸும் அபூதாவூதில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாருங்களேன், ஷைத்தான் ஹலால் ஹராமை எப்படி பேணுறான் பார்த்தீங்களா? அதை பிஸ்மில்லா சொல்லாவிட்டால் அவனுக்கு ஹலாலு சாப்பிட்டுட்டே வர்றான், பிஸ்மில்லா சொல்லிட்டா அவனுக்கு அந்த சாப்பாடு ஹராமா. சரி, இது வரைக்கும் தானே சாப்பிட்டோம், இவனுமே சாப்பிட வேணாம் அப்படின்னு கூட முடிவு எடுக்கலை, இது வரைக்கும் சாப்பிட்டது வாந்தி எடுக்கிறான். ஏன்? அவனுக்கு ஹராமான பொருள் அவன் உடலுக்குள்ள போயிருச்சான். இப்போ எந்த அளவுக்கு அவன் ஹலால் ஹராம் பேடுறான் பாருங்க. சரி, இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் மூலம் நம்ம என்ன தெளிவுபடுத்துகிறாங்க? பிஸ்மில்லா சொல்லாவிட்டால் அது ஷைத்தானுக்கு ஹலால் ஆகிறது, பிஸ்மில்லா சொல்லிட்டா ஷைத்தானுக்கு ஹராம் ஆகிறது. இப்போ யாருக்கு உணவுப் பொருள் ஹராம் ஆகுது? பிஸ்மில்லா சொன்னால் ஷைத்தானுக்கு தான் ஹராம் ஆகுது. இப்போ புரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ பாருங்கள், நம்ம உணவுப் பொருளை வச்சு துவா ஓதணும்ல, எத்தனை பிஸ்மில்லா சொன்னாங்க? அல்ஹம்து சூரா ஓதணும், அதுக்கு முன்னால் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொன்னோம்ல, அப்புறம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி தானே குல் ஹுவல்லாஹு சூரா ஓதணும், அப்புறம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி தானே குல் அஊது பிரப்பில் ஃபலக் ஓதணும், அப்புறம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் சொல்லி தான் குல் அஊது பிரப்பின் நாசு ஓதணும். எத்தனை எத்தனை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஓதிட்டோம். அதனால தான் நான் கேட்குறது, ஏன்பா பிஸ்மில்லா சொன்னால் உணவுப் பொருள் ஷேத்தானுக்கு தானே ஹராமு, பிஸ்மில்லா சொன்னால் உங்களுக்கு ஹராம், நீங்கள் ஏங்கப்பா சொல்கிறீங்க? அவனுக்கெல்லாம் ஹராமு, உங்களுக்கு ஏன் ஹராம் ஆகுது பிஸ்மில்லா சொன்னால்? ஆனால் ஒரு பிஸ்மில்லா சொல்லிட்டாலே ஷேத்தானுக்கு ஹராமு, இப்போ எத்தனை பிஸ்மில்லா சொன்னோம் அதை போய் உங்களுக்கு ஹராம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. அதனால் அவங்க மேலே நமக்கு கோவம் வரல, அவங்க மேலே நம்ம பரிதாபம் தான் வருகிறது. காரணம், ஷைத்தானுக்கு உண்டான பண்பை தங்களுக்கு உண்டான ஆக்கிக்கிட்டாங்களே அப்படின்ற ஒரு பரிதாபம் தான் ஏற்படுகிறது.